அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு தலைப்பு, நீசம் பெற்ற கிரகங்கள் திக்பலம் அடைந்தால் நல்ல பலனை தருமா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகம் நீசம் அப்படிங்கிற தன்மையில் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரகம் பலம் குறைந்த ஒரு ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த கிரகம் குறிக்கக்கூடிய காரக ஆதிபத்திய விஷயங்களில் ஜாதகருக்கு குறைபாடுகள், பிரச்சனைகள் இருக்கும், ஒரு முழுமையான பலன் கிடைக்காது அப்படிங்கிறத தான் ஒரு கிரகம் நீசம் பெற்ற தன்மையில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக திக்பலம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திக்பலத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரிய வரும். திக்பலம் அப்படிங்கிறது என்ன, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, லக்னத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பாவங்களில் குறிப்பிட்ட சில கிரகங்கள் இருக்கும் பொழுது அவை வலுப்பெற்ற தன்மையை அடைகின்றன. இதைத்தான் நம்ம திக்பலம் அப்படின்னு சொல்கிறோம். திக்பலம் அடைந்த கிரகங்கள் ஆட்சிக்கு நிகரான ஒரு பலத்தை அடையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நீசம் பெற்ற கிரகங்கள் திக்பலம் அடைந்திருக்கும் பொழுது அவையும் நல்ல பலனை தருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தரும். ஏன் அப்படின்னா, நீசம் அப்படிங்கிறது ஒரு கிரகத்தோட பலம் குறைந்த தன்மை. அதே கிரகம் திக்பலம் அடைந்திருக்கும் பொழுது அவை மறைமுகமாக ஒரு வலுவை பெறுகின்றன, ஆட்சிக்கு நிகரான ஒரு வலுவை பெறுகின்றன. அந்த வகையில் நீசம் பெற்ற கிரகங்கள் திக்பலம் அடைந்திருக்கும் போது அவை கண்டிப்பாக நல்ல பலனை தரும். குறிப்பிட்ட சில லக்னங்களுக்கு நீசம் பெற்ற கிரகங்கள் திக்பலம் அடைந்திருக்கும் பொழுது எது மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதன்மையாக மீன லக்னத்தை எடுத்துக்குவோம். மீன லக்னத்தில் பிறந்த ஒருத்தருக்கு புதன் நீசமாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. அப்போ புதன் நீசம் அப்படின்னா என்ன பலன்? புதனுடைய காரக விஷயங்களான பேச்சு, புத்திசாலித்தனம், சமயோஜித அறிவு போன்ற விஷயங்கள்ல ஜாதகருக்கு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா, அவர் நீசம் பெற்ற தன்மையிலே இருந்தாலும் லக்னத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால அவர் திக்பலம் அப்படிங்கிற தன்மையை அடையிறார். ஓகேங்களா? அப்போ திக்பலம் அடைந்த கிரகங்கள் ஆட்சிக்கு நிகரான பலத்தை அடையும் அப்படிங்கிற அடிப்படையில் ஜாதகருக்கு புதன் நல்ல பலன்களையே தருவார். ஜாதகருக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், கல்வி சார்ந்த விஷயங்களை நல்ல திறமை இருக்கும், ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நல்ல பரிச்சயம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மீன லக்னத்தில் பிறந்து லக்னத்தில் புதன் இருக்கும்போது அவங்க நிறைய பேர் ஜோதிடத்துறையில் இருப்பாங்க. கணிப்பொறி, நவீன தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களும் ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதனோட ஆதிபத்திய விஷயங்களான 4 மற்றும் 7ஆம் இடம் சார்ந்த விஷயங்களுமே சிறப்பாக இருக்கும். நல்ல புத்திசாலித்தனமான குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய தாயாரை ஜாதகர் பெற்றிருப்பார். மனைவியும் தாயாருக்கு நிகரான குணநலங்களோடு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. மனைவியும் கல்வி சார்ந்த விஷயங்களை நல்ல திறமைக்குரியவங்களா இருப்பாங்க. இது எல்லாமே அந்த புதனோட 4, 7 ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதன் திக்பலம் அடைந்திருக்கக்கூடிய தன்மை தான் இதுக்கெல்லாம் நம்ம காரணமாக எடுத்துக்கணும். அடுத்ததா மிதுன லக்னத்தை எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் நீசமாக இருக்கிறதா எடுத்துக்கிட்டோம்னா, அவர் 4ஆம் இடமான கன்னியில் நீசம் பெற்ற தன்மையில் இருப்பார். அப்போ சுக்கிரனுடைய காரக விஷயங்கள ஜாதகருக்கு குறைபாடுகள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா, 4ஆம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் பெறக்கூடிய தன்மையில இருப்பார். அப்போ திக்பலம் அடைந்தக்கூடிய காரணத்தினால் சுக்கிரனுடைய காரக விஷயங்களான வீடு, வாகனம், மனை சார்ந்த விஷயங்களை ஜாதகருக்கு நல்ல பலன்கள் இருக்கும். அப்போ மனைவி சார்ந்த விஷயங்கள், ஏன்னா சுக்கிரன் தான் மனைவிக்கு காரக கிரகம். அப்போ மனைவி சார்ந்த விஷயங்களையும் ஜாதகர் நல்ல பலனையே நிச்சயம் பெறுவார். சுக்கிரனுடைய ஆதிபத்திய விஷயங்களான 5ஆம் இடம் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களையும் ஜாதகருக்கு நல்ல பலன்கள் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும்.
அடுத்ததாக சிம்ம லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒருத்தருக்கு சந்திரன் நீசமாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. அப்போ விருச்சகத்தில் அவர் நீசம் பெற்ற தன்மையில் இருப்பார். ஆனால் அங்கே அவர் நீசம் பெற்ற தன்மையில் இருந்தால் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பிலே தான் இருப்பார். ஏன் அப்படின்னா அங்கே ஒரு திக்பலம் அப்படிங்கிற தன்மையில் இருக்கிறார். சந்திரனும் 4ஆம் வீட்டில் திக்பலத்தை அடையக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சந்திரனுடைய காரக விஷயங்களான தாயார் வழி ஆதரவு, ஜாதகருக்கு நல்ல மனம், நல்ல மனநிலை, தெளிவான சிந்தனை போன்ற திறன்களை கண்டிப்பாக 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஜாதகருக்கு தருவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி 12ஆம் இட ஆதிபத்திய விஷயங்களும் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். அடுத்ததாக துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 கிரகங்கள் நீசம் with திக்பலம் அப்படிங்கிற தன்மையில் இருக்கும். ஒன்று செவ்வாய், இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி. செவ்வாய் வந்து இவங்களுக்கு 10ஆம் இடமான கடகத்தில் நீசம் பெற்ற தன்மையில் இருப்பார். நீசம் பெற்ற தன்மையில் இருந்தாலும் செவ்வாயோட காரக விஷயங்களில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஜாதகருக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்தில் செவ்வாய் திக்பலம் அடைவார். 10ஆம் இடத்தில் திக்பலம் அடையக்கூடிய இன்னொரு கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். 10ஆம் இடத்துல இங்கே செவ்வாய் திக்பலம் அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடிய காரணத்தினால செவ்வாயோட காரக விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஜாதகருக்கு சகோதர வகையில் கிடைக்கக்கூடிய ஆதரவாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜாதகருக்கே தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல நிர்வாகத்திறன், ஆளுமை திறன் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் செவ்வாயோடைய ஆதிபத்திய விஷயங்களான 2ஆம் இடம் குறிக்கக்கூடிய பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் குடும்ப வாழ்க்கை, 7ஆம் இடம் குறிக்கக்கூடிய நண்பர்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு ஓரளவு நல்லபடியாக இருக்கும். நிறைய பேர் துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருப்பாங்க. செவ்வாயோட காரக ரீதியான தொழில். அதே மாதிரி காவல்துறை, கட்டுமானம் சார்ந்த துறை, நெருப்பு, இது போன்ற விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் இங்கே நீசமே இருந்தால் கூட ஏன் செவ்வாயோட துறையில் ஒருத்தர் இருக்கிறார்னு யோசித்தோம் அப்படின்னா அங்கே செவ்வாய் மறைமுகமாக திக்பலம் அப்படிங்கிற தன்மையில் இருக்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கும். அடுத்ததாக துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறப்ப நம்ம நீசம்னு எடுக்க வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா சனி 7ஆம் வீட்டில் திக்பலம் அடையக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சனியோடைய காரக விஷயமான ஆயுள் சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு நல்லபடியாக தான் இருக்கும். 4 மற்றும் 5ஆம் இட ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்களும் திக்பலம் அடையக்கூடிய காரணத்தினால் பெரிய அளவுக்கு குறையா இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். என்ன 7ஆம் இடத்துல சனி இருக்கிறப்ப சுபர் பார்வையிலேயோ அல்லது சுபர் இணைவிலேயோ இருப்பது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் மன வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன அளவுக்கு நெருடல்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் 2 கிரகங்கள் நீசம் with திக்பலம் அப்படிங்கிற தன்மையில் இருக்கும்போது நல்ல பலன்களை தரும். ஒன்று குரு, மற்றொன்று சூரியன். குரு லக்னத்தில் இருக்கும்போது அவர் நீசம் பெற்ற தன்மையில் இருப்பார். குரு நீசமாயிட்டாரே அப்படின்னு நினச்சி நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா லக்னத்தில் குரு இருக்கும் பொழுது அவர் திக்பலம் அப்படிங்கிற தன்மையில் இருப்பார். அப்போ குருவுடைய காரக விஷயங்களான பணவரவு சார்ந்த விஷயங்கள், அதே போல் புத்திரபாக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். அதே போல் குருவோட ஆதிபத்திய விஷயங்களான 3ஆம் இடம் குறிக்கக்கூடிய தைரியம், வீரியம், இளைய சகோதர வகையில் கிடைக்கக்கூடிய ஆதரவு சார்ந்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு குறைபாடுகளாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக சூரியன், அவர் 10ஆம் வீட்டில் நீசம் பெற்ற தன்மையில் இருப்பார் துலாத்தில். அதே நேரத்தில் அவங்க அவர் பலம் இல்லாத தன்மையில் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா 10ஆம் வீட்டில் திக்பலம் அடையக்கூடிய கிரகம் செவ்வாய், மற்றொன்று சூரியன். ஓகேங்களா? அப்போ சூரியன் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது சூரியனுடைய காரக விஷயங்கள் தந்தை, தந்தை வழி ஆதரவு சார்ந்த விஷயங்கள், ஜாதகரை தொழில் சார்ந்த விஷயங்களை நல்ல தன்னம்பிக்கை தைரியம் உடையவராக இருப்பார். தொழிலில் போதுமான அளவுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடியவராக இருப்பார். நிறைய பேர் 10ஆம் இடத்துல மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் இருக்கிறப்ப அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. உயர் பதவிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் ஆதிபத்திய விஷயங்களையும் பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஜாதகருக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீசம் பெற்ற கிரகங்கள் திக்பலம் அடைந்திருக்கும் பொழுது போதுமானவரை ஜாதகருக்கு நல்ல பலன்களே செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்தது ஒரு ஜோதிடம் சார்ந்த பதிவில் சந்திப்போம். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.